Israel மீது திடீர்னு ஹிஸ்புல்லா படை நடத்தின ஏவுகணை தாக்குதல். ஹமாஸ் தலைவர் ஷின்வார் உயிரோடு இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. ஈரானோட அணு உலை மற்றும் அணு ஆராய்ச்சி மையங்களை israel தாக்க திட்டமிட்டிருக்காங்களா? இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். முதலில் நேற்றிரவு இஸ்ரேலோட மூன்றாவது பெரிய நகரமான ஹைஃபா மீது ஹிஸ்புல்லா சரமாரியாக ராக்கெட்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியதா தகவல் வெளியாகியுள்ளது. அக்டோபர் 7 தாக்குதலின் முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலிய israel மக்கள் கடைபிடித்திருந்த நிலையில அப்போது இந்த தாக்குதல் நடந்துள்ளது. ஏவுகணை தாக்குதலை முன்கூட்டியே அறிவதற்காக israel சில பாதுகாப்பு அமைப்புகளை வச்சிருக்காங்க. அந்த சைரன் சத்தம் கேட்ட நிலையில israel மக்கள் அலறியபடி பாதுகாப்பான இடங்கள்ல தஞ்சம் புகுந்தாங்க. அதே நேரம் ஹிஸ்புல்லா இந்த தாக்குதலை நடத்தியது உண்மைதான் அப்படின்னுட்டு israel பாதுகாப்பு படையும் தெரிவித்துள்ளது. இது தொடர்பா israel பாதுகாப்பு படை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மத்திய கிழக்கில் பல முனை போரை ஏற்படுத்த வேண்டும்னு ஹிஸ்புல்லா நினைக்குது. நேற்றைய தினம் 1 மணி நேரத்துக்குள்ள மத்திய israel மீது சரமாரியாக தாக்குதலை நடத்தியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் 190 ஏவுகணைகள் இஸ்ரேலை தாக்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுல குறைஞ்சபட்சம் 12 பேர் காயமடைந்திருக்கலாம்னு israel கூறியுள்ளது. இந்த நிலையில தான் நேற்று மாலை லெபனானோட பல்வேறு பகுதிகளையும் குறிவைத்து israel நடத்தின ஏர் ஸ்ட்ரைக்ல 11 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க, 17 பேர் காயமடைஞ்சிருக்காங்க அப்படின்னுட்டு லெபனானோட அதிகாரி மற்றும் ராணுவ வட்டாரங்கள் தெரிவிக்குது. இது ஒரு பக்கம் இருக்க, ஈரானோட இஸ்ஃபஹானுக்கு பக்கத்துல திடீர்னு குண்டுவெடிப்பு ஏற்பட்டதா தகவல் வெளியானது. இதனை அடுத்து அங்கு பதற்றம் அதிகரித்த நிலையில உடனடியா ஈரான் தரப்புல விளக்கம் தெரிவிக்கப்பட்டிருக்கு. தங்களுடைய நாட்டில் எந்த ஒரு தாக்குதலும் நடக்கவில்லை அப்படின்னுட்டு ஈரானோட பாதுகாப்பு அதிகாரிகள் மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததா israel நடத்தின தாக்குதல்ல ஹமாஸ் தலைவர் ஷின்வார் கொல்லப்பட்டதா கூறப்பட்டது. இதற்கிடையே திடீர் திருப்பமா இப்போது ஷின்வார் உயிரோடு இருக்கிறதா தகவல் வெளியாகி உள்ளது. சர்வதேச அளவுல பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கு. அவர் கத்தார் அரசை ரகசியமா தொடர்பு கொண்டு உதவிகளை கேட்டதாகவும் கூறப்படுது. காசா நகர்ல கடந்த சில நாட்களுக்கு முன்பு பாலஸ்தீனியர்கள் தங்கிய ஸ்கூலை israel தாக்குனாங்க. அந்த ராக்கெட் தாக்குதல்ல ஷின்வார் கொல்லப்பட்டதா கூறப்பட்ட நிலையில இப்போது அதற்கு நேர்மாறான தகவல் வெளியாகி உள்ளது. அதே நேரம் ஷின்வார் நேரடி தொடர்பு கொண்டதா வெளியாகும் தகவல்ல உண்மை இல்லை அப்படின்னுட்டு மூத்த கத்தார் தூதரும் தெரிவிச்சிருக்காரு. ஹமாஸின் மூத்த தலைவர்களில் ஒருவரான கலீல் அல் ஹயா என்பவர் தான் தங்களை தொடர்பு கொண்டதாகவும் தெரிவிச்சிருக்காரு. ஷின்வார் உடனான தொடர்பை இழக்கும் முன்பு அவர் பிணைய கைதிகளுடன் இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. கடந்த செப்டம்பர் 21ஆம் தேதி காசாவில் நடந்த தாக்குதல்ல ஷின்வார் கொல்லப்பட்டதாக சொல்லப்பட்டது.
ஏன்னா அந்த தாக்குதலுக்கு பிறகு அவரை யாருமே தொடர்பு கொள்ள முடியல. அன்றைய தினம் ஹமாஸ் மையத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்திய போது israel சொல்லியிருந்தாங்க. ஆனா பள்ளியில் தாக்குதல் நடந்ததாகவும் அதில் பெண்கள், குழந்தைகள் உள்பட 22 பேர் கொல்லப்பட்டதாகவும் பாலஸ்தீனம் சொல்லியிருக்கு. அடுத்ததா ஈரானோட அணு உலை மற்றும் அணு ஆராய்ச்சி மையங்களை israel தாக்க திட்டமிடலாம்னு கூறப்படுது. இதற்கான சீக்ரெட் திட்டங்களை இஸ்ரேலோட மொசாட் அமைப்பு மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் கணித்துள்ளனர். ஈரான் israel மீது தாக்குதல் நடத்திய நிலையில இஸ்ரேலுக்கு பயங்கரமான ஒரு ஐடியாவை கொடுத்திருக்காரு america வோட முன்னாள் அதிபரும் அதிபர் வேட்பாளருமான டொனால்ட் ட்ரம்ப். israel ஈரானை எங்கு தாக்க வேண்டும், எப்படி தாக்க வேண்டும் அப்படின்னுட்டு ட்ரம்ப் ஐடியா கொடுத்திருக்காரு. அதன்படி ஈரான் நாட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய அணு உலைகள் மீது israel தாக்குதல் நடத்த வேண்டும். அப்படி நடத்துங்கள், மற்றதை பற்றி கவலைப்பட வேண்டாம், பின்னர் நடக்கப் போவதை பிறகு பார்த்து கொள்ளலாம், முதலில் அணு உலைகளை குறிவையுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு முதலில் அணு உலைகளை குறிவையுங்கள் அப்படின்னுட்டு ட்ரம்ப் ஐடியா கொடுத்திருக்காரு. ஈரான் israel மீது ஏவுகணை தாக்குதல் நடத்திய நிலையில அதற்கு பதிலடியாக ஈரானோட அணு உலைகள் மீது israel தாக்குதல் நடத்த வாய்ப்புள்ளதாக கூறப்படுது. விரைவில் israel பதிலடி கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. தற்போது ஈரான் கிட்ட உயர் ரக யுரேனியம் 5.5 டன் வரைக்கும் உள்ளது. முன்பு 200 கிலோ மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று இருந்த ஒப்பந்தம் நீக்கப்பட்ட நிலையில அணு ஆயுதம் செய்ய தயாரான தரத்தில் இருக்கக்கூடிய உயர் ரக யுரேனியம் 5.5 டன் வரை இருக்கு. ஈரான் இப்போது யுரேனியத்தை 50 to 70% தூய்மைக்கு செறிவூட்டது. மேலும் செறிவூட்டப்பட்டால் அது அணு ஆயுதம் தயாரிக்க ஏதுவாகும். விரைவில் இதனால் ஈரான் அணு ஆயுத சோதனைகளை மேற்கொள்ளவும் முடியும். அவசரமாக தேவைப்பட்டால் உடனே அந்த நாடு அணு ஆயுதத்தை தயாரிக்கவும் முடியும். இதைத்தான் israel தாக்க முயற்சி செய்யலாம். ஈரானோட அணு உலை மற்றும் அணு ஆராய்ச்சி மையங்களை israel தாக்க திட்டமிடலாம்னு கூறப்படுது. இதற்கான சீக்ரெட் திட்டங்களை இஸ்ரேலோட மொசாட் அமைப்பு மேற்கொள்ளும் வாய்ப்புகள் இருக்கிறதா சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் கணிச்சிருக்காங்க. ஈரான் உள்ளே அவர்களின் அணு ஆயுத திட்டங்களை சேதப்படுத்தவும் தோல்வியடைய செய்யக்கூடிய பணிகளை israel தன்னுடைய உளவாளிகள் மூலம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.